நினச்சிங்கன்னா நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா, இப்போ நான் வந்து வகுப்புலாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதில் நான் எல்லாருக்கும் அதை நான் கொடுத்துருவேன். அப்போது இது எல்லாருக்கும் பரவிடும். அப்போ வர்மக்கலைனா என்னங்கிறது நமக்கு நிறைய பேர் மக்களுக்கு தெரியாமல் இருக்கு, நாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் டக்குன்னு கோவப்பட்டார். போடா வெளியே அப்படின்ட்டார். வர்மக்கலைன்னா என்ன அவ்வளோ ஈஸியா? நம்ம கடையில் சாமான் சரக்கு கேட்குற மாதிரி கேட்குற, உன்னை பார்வையிலே உன்னை சாவடிச்சிருவேன் அப்படிங்கிறார். நீ இப்போ போகலைன்னா அடுத்த 5 நிமிஷத்தில் நீ செத்துருவ அப்படிங்கிறார். அவர் என்னை திட்டுறார், கடுமையான சொல். இப்போ நீ வெளியே இங்கிருந்து நீ நகரலைன்னா நீ இருக்க மாட்ட நீங்க அப்படிங்கிறார். நமக்கு அப்பயே தெரிஞ்சு போச்சு என்னன்னு என்னன்னு சொல்லுங்க. அவரே வெத்து வெட்டுன்னு. உண்மையான ஆசானா இருக்கிற யாரும் தன்னை தேடி வந்து ஆர்வத்தோடு கேட்கிற யாரையும் இப்படி பேச மாட்டாங்க. அவங்களுக்கு நேரம் இல்லைன்னா எனக்கு நேரம் இருக்கும்போது கூப்பிட்றேன் தம்பி வாங்க, நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க, தொடர்பில் இருங்க, நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் தட்டி கழிக்கணும்னா கூட இப்படி பக்குவமாக பேசுகிறவங்க தான் பண்பட்ட ஆசான்மார்கள். இப்படி எடுத்த உடனே உன்னை கொன்னுடுவேன்னு ஒருத்தர் பேசுகிறாருன்னா அவர் அந்த தன்மையில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுது. நான் சொன்னேன் என்னுடைய நண்பர்கிட்ட, நீங்கள் சாமான் வாங்கிட்டு வாங்க, நான் சிவன் கோயிலாண்ட இருக்கேன் அப்படின்னு சொல்லி சிவன் கோயிலாண்ட வந்து உட்காந்துட்டேன். சார் எண்ணி 3வது நாள் அந்த கடை சாமான் வாங்கின என்னுடைய நண்பர் சொல்கிறாரு, ஐயா காலையில் பாய் தவறிட்டார். 3வது நாள். ஏன்? அவர் உதித்த வார்த்தையினுடைய அந்த அழுத்தம் இருக்குல்ல, அது அங்கேயே இருக்குது. அந்த எண்ண அலைகள் அவருடைய இடத்துல அவர் உட்கார்ந்துட்டு இருந்த அந்த தொழில் பண்ணுற இடம் தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த தொழில் பண்ணுற இடத்துல அவர் தவறான வார்த்தைகளை சாகடிச்சிடுவேன், நீ செத்துருவேன், உன்னை வந்து நான் இங்கேயே உன்னை நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைகள் அங்கேயே சுற்றிக்கிட்டே இருந்து அது அவரை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனால தான் நாம் பேசக்கூடிய வார்த்தைகளை நாம் எப்போவுமே பாசிட்டிவாக பேசணும் அப்படின்னு. ஒருத்தரை நாம் தவிர்க்கிறோம் அப்படின்னா கூட அதை பக்குவமாக சொல்லி, இப்போ எனக்கு நேரம் இல்லை, இல்லை என்னுடைய உடல்நிலை சரி, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி பக்குவமாக நம்ம கொடுத்துட்டோம்னா இல்லை. இதை நான் எதுக்காக இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் என்னுடைய வர்ம தேடலில் நான் பெற்ற அனுபவம். அப்போ நாம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. இப்படி ஒரு பாடம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 வருஷமாக இந்த வர்மக்கலை ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய சென்டருக்கு பேரே Varma health care and research centre. பலதரப்பட்ட வர்ம ஆசான்களை எவ்வளோலாம் நான் போயிட்டு பேசி இதை பற்றிய விஷயங்களை அடுத்த தலைமுறை, இப்போ சார் கேட்ட மாதிரி அக்குபஞ்சர் உலக அளவில் பரவிருச்சு. சைனால இருந்து அந்த அக்குபஞ்சர் கலைங்கிறது முதல்ல யூஎஸ்க்கு போச்சு.
ஆமாம், அமெரிக்கா.